ஆபரேஷன் சிந்தூர் பத்தியும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வர்றது பத்தியும் உலக நாடுகளுக்கு சொல்றதுக்கு மத்திய அரசு 7 பேர் கொண்ட எம்பிக்கள் குழுவை அமைச்சிருக்காங்க. இந்த குழுவுக்கு திருவனந்தபுரம் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அவர்கள் தலைமை தாங்குறாரு. அதோட தமிழகத்துல இருந்து இந்த குழுவுக்கு தேர்வான ஒரே பிரதிநிதியா டிஎம்கே எம்பி கனிமொழி அவர்கள் இருக்காங்க. அதனால கனிமொழி அவர்கள் ரஷ்யா போக போறாங்க. அங்க போய் ரஷ்யா அரசு கிட்ட ஆபரேஷன் சிந்தூர் பத்தி விளக்கம் கொடுக்க போறாங்க. 2025 ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் பெஹல்காம் பகுதியில பயங்கரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவம் இந்தியா மட்டும் இல்லாம உலக நாடுகள் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விஷயத்துல இந்தியா ரொம்பவே கோபமாயிருக்கு. இந்த தாக்குதல்ல பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்று இருந்துச்சு. ஆனா இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு முக்கிய பங்கு இருக்கிறதாவும் இந்தியா சொல்லுது. அதனால பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க நடவடிக்கையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதுபடி ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கறத கையில எடுத்து பாகிஸ்தான் மேல தாக்குதலை நடத்தியிருக்கு இந்தியா. இதுக்கு பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தின நிலையில ரெண்டு நாடுகளுக்கு இடையில அறிவிக்கப்படாத போரா மாறுச்சு. 3 நாட்கள் நடந்த தாக்குதல்ல 2025 மே 10ஆம் தேதி தற்காலிகமா நிறுத்தப்பட்டுச்சு. இருந்தாலுமே பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையை இந்தியா நிறுத்தல. பதற்றம் தணிஞ்சாலுமே பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஆதரிக்கிறதா இந்தியா தொடர் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே வராங்க. அதனால பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதையும் ஆபரேஷன் சிந்தூர் பத்தி உலக நாடுகளுக்கு சொல்றது பத்தியும் மத்திய அரசு திட்டம் போட்டு வராங்க. அதுக்காக 7 எம்பிக்கள் கொண்ட குழுவையும் மத்திய அரசு அமைச்சிருக்காங்க. அந்த குழுல பல மாநிலத்தை சேர்ந்த எம்பிக்கள் வர்றாங்க. இந்த ஒரு குழுவுக்கு திருவனந்தபுரம் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அவர்கள் தலைமை தாங்குறாரு. அதோட மகாராஷ்டிராவுடைய சிவசேனா கட்சியின் எம்பி ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே, தமிழகத்துடைய டிஎம்கே எம்பி கனிமொழி, பீகார் பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத், பைஜெயந்த் பாண்டா, பீகார் ஐக்கிய ஜனதா தளம் எம்பி சஞ்சய் குமார் ஜா, மகாராஷ்டிரா தேசியவாத காங்கிரஸ் எம்பி சுப்ரியா சுலே இவங்கெல்லாம் இந்த குழுல இருக்காங்க. இந்த 7 எம்பிக்களும் உலக நாடுகளுக்கு தங்களுடைய பயணத்தை 2025 மே 22, 23ஆம் தேதிகள்ல தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதுபடி சசி தரூர் அவர்கள் அமெரிக்காவுக்கும், விஜயந்த் ஜெய் பாண்டா கிழக்கு ஐரோப்பாவுக்கும், கனிமொழிக்கு ரஷ்யாவுக்கும், சஞ்சய் ஜா தென்கிழக்கு ஆசியாவுக்கும், ரவிசங்கர் பிரசாந்த் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும், சுப்ரியா சுலே மேற்கு ஆசியாவுக்கும், ஸ்ரீகாந்த் ஷிண்டே ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்ள போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த குழுல எதிர்கட்சி எம்பி 3 பேர் இருக்காங்க. இதுல தமிழக பிரதிநிதியா கனிமொழி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.